நமக்கு எப்படி தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம் என்கின்ற நாலு புருஷார்த்தங்கள் இருக்கின்றதோ அதே மாதிரியாக எம்பெருமானுக்கும் ஒரு புருஷார்த்தம் இருக்கிறது. அது எது அப்படின்னா, பாகவதர் ரசானுபவம் பெற தன் ஏகாந்த நிலைகளை சூச்சனமாக காட்டி அவர் ஆனந்தப்படுவதைக் கண்டு மகிழ்வது. இதுதான் பகவ எம்பெருமானுடைய புருஷார்த்தம். ஏகாந்த, அதுதான் சீதா பிராட்டியின் இடத்துல ஹனுமார் சொல்றாரே, அந்த ஏகாந்த அனுபவம்லாம் சொல்றாரே, அப்பதான் அவளுக்கு நம்பிக்கையே வந்தது. பெருமாளுக்கும் அதாவது ராமனுக்கும் சீதைக்கும் நடந்த அந்தக நடந்த ஏகாந்தமா நடந்த விஷயங்களை எல்லாவற்றையும் ஹனுமான் அங்க சொன்ன பிற்பாடுதான் சீதா பிராட்டிக்கு ஒரு நம்பிக்கை வந்தது. சித்திரகூடத்திருப்ப சிறுகாக்கை முலதீண்ட அத்திரமே கொண்டெறிய அனைத்து உலகம் தெரிந்தோடி இதெல்லாம் சாதிக்கிறார். அப்படி எம்பெருமானுக்கு என்ன புருஷார்த்தம் அப்படின்னா, தன்னை ஏகாந்தமாக அவர்கள் சேவித்து, பாகவதர்கள், பக்தர்கள், ஆச்சாரியர்கள், ஆசிரிதர்கள் சேவித்து மகிழ்ந்தால் அந்த ஆனந்த அனுபவம்தான் எம்பெருமானுக்கு ஒரு புருஷார்த்தம். இப்படியாக இந்த கனகவலய முத்திரைதான் உனக்கு இதெல்லாத்தையும் பார்த்துட்டார் சுவாமி தேசிகன். சுவாமி தேவப்பெருமாளே, நீர் எவ்வளோ ஆபரணமா தரிச்சிடும், எப்படி தாமோதர விருத்தாந்தம் இருக்கு, அந்த தழும்பு அந்த கண்ணனுக்கு ஆபரணம், அந்த மாதிரி தேவப்பெருமாளுக்கு தாயாருடைய அந்த அனிபிருத அப்படின்னு சொல்றமே, அந்த காட ஆஷ்டிஷ்டம் கனக வலய முத்திரை இருக்கின்றதே அதுதான் ஆபரணமா. அந்த கனக வலய முத்திரை தான் உனக்கு ஒரு ஆபரணம், வேறு எதுவும் உனக்கு வேண்டாம் சுவாமி. இந்த விஷயத்தை கூரத்தாழ்வார் கூட வரதராஜ ஸ்தவத்துல ஒரு இடத்துல சொல்ற, நாற்பத்தோராவது ஸ்லோகத்துல, பத்மாயாக பிரணயரசாத் சமாசஜந்தியாக ஸ்வம் பாஹும் சுபகுமதோ புஜேன தேன காம் நாம அன்வபவதோ தசாம் ததாத்வே கண்டஸ்தே கரிகிரிநாத கம்புகாந்தகா. எவ்வளோ அழகான ஒரு அனுபவம். ஹஸ்திகிரீசனே, உன்னுடைய கண்டம் சங்கம் போல இருக்கின்றது. அந்த சங்கம் போல இருக்கின்ற அந்த கண்டத்தை அவள் வந்து எப்பொழுது ஆலிங்கனம் பண்ணுகிறா பண்ணிக்கிறாளோ, அதாவது அந்த ஆலிங்கன சமயத்துல, உன் கண்டாலிங்கித சமயத்துல, ஆலிங்கன சமயத்துல நீ எப்பேற்பட்ட ஆனந்தத்தை அனுபவித்தையோ எங்களுக்கு தெரியவில்லையே. இது க்ஷீரோதா ஸ்ரீ சமுத்பூதா சர்வபூஷண பூஷிதா திவ்யமால்யாம்பரதரா மாதவம் பரிஷஸ்வஜே அப்படின்னு சொல்லி அந்த அமிர்த மதனம் அந்த சமயத்துல தாயார் வந்தாள். விண்ணவர் அமுதுண அமுதில் வரும் பெண்ணமதுண்ட எம்பெருமானே என்று திருமங்கையாழ்வார் சாதித்தபடி அங்கேருந்து வரும் பொழுது அவள் பார்த்தா க்ஷீரோ உத க்ஷீரோதா ஸ்ரீ சமுத்பூதா, அந்த மகாலட்சுமி சமுத்பூதா சர்வபூஷண பூஷிதா. அவ வந்து சாமான்யமா இல்லை, அப்படியே அதாவது பொம்நாட்டிகளுக்காட்டும் ஆத்துல குழந்தைகள் பெண் குழந்தைகளாட்டும் சுமங்கலிகளாட்டும் அவர்கள் நிறைய ஒரு ஆபரணங்கள்லாம் போட்டுக்கணுமா. அதனால்தான் ஆண்டாள் நாச்சியாரும் ஆஹ் காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாசன் அருங்குழலாட்சியர் மத்தினான்னு சொன்னாளே. மாதிரி ஆஹ் அப்பேற்பட்ட ஒரு புஜாலிங்கனம். தம் திருஷ்டுவா சத்ருஹந்தாரம் மகர்ஷீணாம் சுகாவகம் பபூவ ஹிருஷ்டா வைதேகி ராகவம் பரிஷஸ்வஜே பர்த்தாரம் பரிஷஸ்வஜேன்னு சொல்றாளே, இப்பேற்பட்ட ஒரு ஆலிங்கனம் அது. அந்த மாதிரி இவளுக்கு கூட இங்க எம்பெருமான் தேவப்பிரானுக்கு கிடைத்தது.